அனைவருக்கும் வணக்கம். இது Dexia Sermons வேத ஆராய்ச்சி. நான் போதகர் டேனியல் நந்தகுமார். இன்றைக்கு நாம் ஆராய்ச்சி செய்ய இருக்கக்கூடிய வேத வசனம் மத்தேயு சுவிசேஷம் 3ஆம் அதிகாரம் 4வது வசனம். இந்த வசனத்துல இது யோவான் ஸ்நானகனுடைய சமூக வாழ்க்கை குறித்து அங்கே எழுதப்பட்டிருக்கிறதை நாம் பார்க்கிறோம். அவருடைய சமூக வாழ்க்கையிலே எப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்ந்தார் என்பதை அந்த வசனம் நமக்கு தெளிவுபடுத்துகிறது. கடந்த வசனத்திலே ஏசாயா தீர்க்கதரிசி இந்த யோவான் ஸ்நானனை குறித்து சொன்ன தீர்க்க தரிசனத்தை பற்றி நாம் ஆராய்ச்சி செய்தோம். இப்பொழுது இவருடைய சமூக வாழ்க்கை என்ன என்பதை நாம் பார்க்க இருக்கிறோம். அந்த சமூக வாழ்க்கையின் மூலமாக அவர் இந்த சமூகத்திற்கு என்னென்ன காரியங்களை அவர் வெளிப்படுத்துகிறார், அடையாளம் காட்டுகிறார், சுட்டி காட்டுகிறார் என்பதை நாம் பார்க்க இருக்கிறோம். இந்த வசனம் என்ன சொல்லுகிறது? இந்த யோவான் ஒட்டகமயிர் உடையை தரித்து தன் அரையில் வார்க்கச்சையை கட்டி கொண்டிருந்தான். வெட்டுக்கிளியும் காட்டுத்தேனும் அவனுக்கு ஆகாரமாய் இருந்தது. இந்த வசனங்களின்படி இந்த யோவான் ஸ்நானனுடைய உடை ஒட்டக மயிர் வார்க்கச்சை, அவரது உணவு காட்டுத்தேன் வெட்டுக்கிளி, அவரது உறைவிடம் காடு வனாந்திரம். பிரியமானவர்களே, இந்த யோவான் ஸ்நானனை நாம் சற்று உன்னிப்பாக கவனிக்க வேண்டும். இவர் சாதாரண ஒரு குடும்பத்திலிருந்து வந்தவர் அல்ல, ஆசாரிய வகுப்பை சேர்ந்த குடும்பத்திலிருந்து வந்தவர். ஆரோனுடைய வம்சத்திலே ஆராதனைக்குரிய காரியங்களை செய்கிற ஆசாரிய வகுப்பிலிருந்து ஒரு குடும்பம். சோ ஆசாரிய வகுப்பிலே இருக்கக்கூடிய குடும்பம் என்றால் அவர்களுடைய உணவு, உடை, சமூக வாழ்க்கை மிகவும் வித்தியாசமாக இருக்கும். அவர்களுடைய உணவு முதலாவது நாம் எடுத்துக்கொள்வோமானால், மக்கள் ஆண்டவருக்கு படைக்கிற உச்சிதமான உணவுகளிலிருந்து எடுக்கப்பட்ட உணவு ஆசாரியர்களுடைய குடும்பத்திற்கு செல்லும்.
அவர்களுடைய உடை என்று பார்ப்போமானால் கிட்டத்தட்ட ராஜாங்கத்துக்குரிய ஒரு உடை அவர்கள் தரித்திருப்பார்கள். அவர்களுடைய சமூக வாழ்க்கை என்று பார்ப்போமானால் மக்களிடமிருந்து பெறப்பட்ட வீடுகள், நிலங்கள், பட்டணங்களிலே அவர்கள் குடியிருப்பார்கள். மக்கள் அவர்களுக்கு நல்ல இடங்களை, நல்ல நிலங்களை, நல்ல வீடுகளை அவர்களுக்கு கொடுத்திருந்தார்கள். அப்படிப்பட்ட ஒரு மேன்மையான வாழ்க்கை வாழக்கூடிய ஒரு குடும்பத்திலே பிறந்த ஒரு மனுஷன்தான் இந்த யோவான் ஸ்நானன். ஆனால் தேவனுடைய அனாதி தீர்மானத்தின் அடிப்படையிலே இந்த யோவான் ஸ்நானனுடைய சமூக வாழ்க்கை மற்ற ஆசாரியர்கள் அல்லது லேவியர்கள் அல்லது சாதாரண குடும்ப மக்களுடைய சமூக வாழ்க்கையை விட முற்றிலுமாக மாறுபட்ட ஒரு வாழ்க்கையாக இருந்தது. அந்த வாழ்க்கை அவர் வாழ காரணம் என்ன என்று சொல்லி நாம் பார்ப்போமானால் மூன்று காரணங்களை நான் உங்கள் முன்பதாக வைக்க ஆசைப்படுகிறேன். ஒன்று, அந்த வாழ்க்கை மூலமாக எலியா தீர்க்கதரிசியை அவர் இஸ்ரவேல் மக்களுக்கு ஞாபகப்படுத்தினார் என்பதை நாம் புரிந்து கொள்ள முடியும். மல்கியா தீர்க்கதரிசியின் புஸ்தகத்திலே தீர்க்கதரிசி எழுதுகிற பொழுது, இதோ கர்த்தருடைய பெரிதும் பயங்கரமுமான நாள் வருகிறதற்கு முன்னே நான் உங்களிடத்திற்கு எலியா தீர்க்கதரிசியை அனுப்புகிறேன் என்று அங்கே தீர்க்க தரிசனம் சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப யூத மக்கள் எல்லாரும் எலியா மீண்டும் வர வேண்டும், வருவார் என்று எதிர்பார்த்து கொண்டிருந்தார்கள். அவ்விதமான எதிர்பார்ப்பு வைத்திருந்த மக்கள் மத்தியிலே இவர் எலியாவை முன்குறிக்கிற, அடையாளப்படுத்துகிற ஒரு மனிதனாக அங்கே அவர்களுக்கு முன்பதாக காட்சி அளிக்கிறதை நாம் பார்க்கிறோம். எப்படி? 2 ராஜாக்களின் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 8வது வசனத்திலே நாம் பார்ப்போமானால், எலியா தீர்க்கதரிசி எப்படிப்பட்ட உடையை உடுத்திருந்தார், உணவை உட்கொண்டார், வனாந்திரத்திலே வாழ்ந்தார் என்பதை நாம் பார்க்கிறோம். அதே மாதிரியான ஒரு வாழ்க்கை தான் இந்த யோவான் ஸ்நானன் வாழ்ந்தார் என்பதை நாம் மறுக்க முடியாது. அது மாத்திரமல்ல, யூதர்கள் எலியா தீர்க்கதரிசி வருவார் என்று நம்பிக்கொண்டிருந்தார்கள், எதிர்பார்த்து கொண்டிருந்தார்கள். அந்த எதிர்பார்ப்பை இயேசு கிறிஸ்து அவர்களுக்கு சுட்டி காண்பிக்கிறார். மத்தேயு 11ஆம் அதிகாரம் 14வது வசனத்திலே சீடர்களை நோக்கி அவர் சொல்லும் பொழுது சொல்லுகிறார், நீங்கள் ஏற்றுக்கொள்ள மனதாயிருந்தால் வருகிறவனாகிய எலியா இவன்தான் என்று அவர் குறிப்பிடுகிறார். சோ எலியா தீர்க்கதரிசியை யூத மக்களுக்கு அடையாளப்படுத்துகிற ஒரு தீர்க்கதரிசியாக இந்த யோவான் ஸ்நானன் தன்னுடைய சமூக வாழ்க்கையை நடத்தினார். அடுத்ததாக இந்த யோவான் ஸ்நானன் செய்த விஷயம், தீர்க்க தரிசன வசனத்தை மக்களுக்கு ஞாபகப்படுத்துகிற ஒரு மனிதனாக, ஒரு தீர்க்கதரிசியாக, ஒரு ஊழியனாக அங்கே செயல்படுகிறான். அப்படி எந்த வசனத்தை அவன் ஞாபகப்படுத்துகிறான்? மல்கியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 4ஆம் அதிகாரம் 5வது வசனம். எலியா தீர்க்கதரிசியை உங்களுக்கு முன்பதாக அனுப்புகிறேன் என்று ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். அப்ப எலியா தீர்க்கதரிசியை பற்றி யூத மக்கள் எல்லாருக்குமே தெரியும். அவருடைய வாழ்க்கை எப்படி, அவருடைய ஊழியம் என்ன, அவருடைய பிரசங்க முறை என்ன, அவர் எப்படி தைரியமாக செயல்பட்டார் என்பதையெல்லாம் நன்றாக அறிந்திருந்த ஒரு மக்கள். சோ அந்த மக்கள் மத்தியிலே எலியா தீர்க்கதரிசியை குறித்து சொன்ன தீர்க்க தரிசன வசனத்தை அவன் நினைப்பூட்டுகிறவனாக தன்னுடைய ஊழியத்தை செய்தான். எப்படி செய்தான்? எலியா தீர்க்கதரிசி எப்படி தைரியமாக நியாய தீர்ப்பின் செய்தியை பிரசங்கித்தாரோ அதே போல யோவான் ஸ்நானனும் தைரியமாக நியாய தீர்ப்பின் செய்தியை பிரசங்கிக்கிறார். எலியா தீர்க்கதரிசி எப்படி அரசனை ஆகாப் ராஜாவை எதிர்த்து தேவனுடைய வார்த்தையை சொல்லுகிறாரோ அதே போல இந்த யோவான் ஸ்நானனும் தேவனுடைய வார்த்தையை ஏரோது ராஜாவுக்கு தெரிவிக்கிறார். எலியா தீர்க்கதரிசனுடைய பிரசங்கம், செய்தி எப்படி வல்லமையாக இருந்ததோ அதே போல இந்த யோவான் ஸ்நானனுடைய செய்தியும் வல்லமையாக இருந்தது. சோ இதையெல்லாம் ஞாபகப்படுத்துகிற ஒரு ஊழியக்காரனாக இந்த யோவான் ஸ்நானன் தன்னுடைய ஊழியத்தை நிறைவேற்றி வந்தார். அது மாத்திரமல்ல, மூன்றாவதாக இந்த யோவான் ஸ்நானனுடைய ஊழியத்திலே நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய முக்கியமான பாடம் அவனுடைய சமூக வாழ்க்கையிலிருந்து இருக்கிறது. அது என்னவென்றால், தன்னை முற்றிலுமாக மறைத்து தன்னுடைய சமூக வாழ்க்கையை துறந்து தன்னை மேன்மைப்படுத்தாமல் தான் எதற்காக ஊழியத்திற்கு அழைக்கப்பட்டோம் என்பதை உணர்ந்து கிறிஸ்து இயேசுவை முன்வைக்கிறவனாகவும் மேன்மைப்படுத்துகிறவனாகவும் உயர்த்துகிறவனாகவும் சுட்டி காண்பிக்கிறவனாகவும் அந்த ஊழியத்தை யோவான் ஸ்நானன் செய்தான். பிரியமானவர்களே, ஒரு இடத்துல யோவான் சொல்லும் பொழுது, யோவான் 3ஆம் அதிகாரம் 30வது வசனத்திலே யோவான் ஸ்நானன் சொல்லும் பொழுது, அவர் பெருகவும் நான் சிறுகவும் வேண்டும். சோ அவனுடைய சமூக வாழ்க்கை அப்படியே அமைந்தது. என்னை நான் வெளிக்காட்டக்கூடாது, நான் சாதாரண ஒரு சத்தமாகவே இருக்க வேண்டும், ஒரு ஓசையாகவே நான் செயல்பட வேண்டும். பார்க்கிற மக்கள் என்னை பார்க்க கூடாது, என்னுடைய அந்தஸ்தை பார்க்கக்கூடாது, என்னுடைய திறமையை பார்க்கக்கூடாது, என்னுடைய அறிவை பார்க்கக்கூடாது. என்னுடைய சத்தத்தை அவர்கள் கேட்டு அந்த சத்தத்திலே கிறிஸ்து இயேசுவை பார்க்க வேண்டும், மேசியாவை பார்க்க வேண்டும் என்பதிலே அந்த யோவான் ஸ்நானன் தெளிவாகவும் உறுதியாகவும் தன்னுடைய ஊழியத்தை செய்தான். அது மாத்திரமல்ல, அதே பகுதியில் அவர் சொல்லும் பொழுது சொல்லுகிறார், மணவாளன் என்று இயேசு கிறிஸ்துவை சுட்டிக்காட்டி மணவாளனுடைய தோழன் என்று தன்னை அடையாளப்படுத்துகிறான். சோ யூத மக்களுக்கு இயேசு கிறிஸ்துவை சுட்டி காண்பித்து அடையாளப்படுத்துகிற ஊழியத்தை இந்த யோவான் ஸ்நானன் செய்து கொண்டிருந்தான். பிரியமானவர்களே, நம்முடைய ஊழியமும் இயேசு கிறிஸ்துவை சுட்டி காட்டுகிற ஊழியமாகவே இருக்க வேண்டும். இயேசு கிறிஸ்துவை மேன்மைப்படுத்துகிற ஊழியமாகவே இருக்க வேண்டும். இயேசு கிறிஸ்துவை உயர்த்துகிற ஊழியமாக இருக்க வேண்டும். நம்மை தாழ்த்தி, நம்மை மறைத்து, நம்மை எளிமையாக்கி, எவ்வளவுக்குள்ளாக நம்மை மறைத்து கிறிஸ்துவை வெளிப்படுத்துகிறோமோ அவ்வளவுக்கு அதிகமாக நம்முடைய ஊழியத்திலே நாம் தேவனுடைய மகிமையை காண முடியும். அடுத்த தொடரிலே உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது போதகர் டேனியல் நந்தகுமார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.